வணக்கம். எல்லாவித தாம்பத்திய குறைபாடுகளையும் நீக்கி மலட்டுத்தன்மையும் நீக்கி குழந்தை பாக்கியத்தை தரக்கூடிய நமது பாரம்பரிய மருத்துவத்தில் மிக சக்தி வாய்ந்த ஆண்மை எழுச்சிக்கு அற்புதமாக பயன்படக்கூடிய மூலிகை குழித்தைலம் தயாரிக்கும் முறையை கூறுகிறேன். இது ஓய்வு பெற்ற நீதிபதியாகிய வைத்திய ரத்னம் பல்ராம் ஐயா அவர்களுடைய சித்த மருந்து செய் பெருமுறைகள் என்ற நூல் முறைப்படி கூறுகிறேன். இதற்கு தேவையானது வெள்ளை குண்டுமணி. அதை தண்ணியில் போட்டு 3 நாள் ஊற வச்சு அதனுடைய மேல் தோலை நீக்கிட்டு வெள்ளாட்டு பாலில் 7 முறை பாவனை செய்யணும். இதோட சுத்தி செய்த படிகாரம் 70 கிராமு, சுத்தி செய்த தாளகம் 70 கிராமு, நெல்லிக்காய் கந்தகம் 10 கிராம். இதெல்லாம் கல்வத்தில் போட்டு நல்லா பொடி செய்து இதை எல்லாத்தையும் நாட்டுக்கோழி முட்டையினுடைய வெள்ளை கருவிட்டு அரைக்கணும். இதை சிறு சிறு உருண்டையாக்கி காய வச்சு முக்கா காய்ச்சல் வந்ததும் எடுத்து முறைப்படி தைலம் இறக்கணும். இந்த குழி தைலத்திலிருந்து ஒரு 7 சொட்டு எடுத்து வெற்றிலையில தடவி இனிப்பு பாக்கு சேர்த்து வெத்தலை பாக்கு போடுறது போல் மென்று சாப்பிட்டு வரணும். காய்ச்சியே பசும்பாலை குடிக்கணும். இதை பயன்படுத்திட்டு வந்தோம்னா ஆண்களுடைய மலட்டுத்தன்மை நீங்கும். ஒலிகோஸ்பெர்மியா, அசோஸ்பெர்மியா இதெல்லாம் மாறி விந்து தரமாகவும் இருக்கும், அளவில் அதிகமாகவும் உற்பத்தி ஆகும். உறுப்பு தளர்வும், விரைப்பு குறைவு, நேர நீட்டிப்பு இந்த பிரச்சனையெல்லாம் நீங்கி தாம்பத்தியத்தில் மகிழ்ச்சியை கொடுக்கும். குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுக்கும். பயன்படுத்தி பலனடைய அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.